பழைய துரு புடிச்ச இஸ்திரி பெட்டி வச்சுக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்தோம் இன்னைக்கு டக்கர ஒரு கரையை செட்டப் பண்ணிக்கிட்டு வாயில வெத்தலைய போட்டுக்கிட்டு வாயில பில்டர் வச்சு வச்சுக்கிட்டு வாயால எல்லாம் வாயில செய்யறதாண்டா பின்ன காது வழியாவா செய்வாங்க யார் பண்ண புண்ணியமோன்னு சொல்ல வந்தேன் ஏய் யார் பண்ண புண்ணியத்துல நான் நல்லா இல்லடா நான் செஞ்ச புண்ணியத்துல தான் நான் நல்லா இருக்கேன் எல்லாம் இந்த ஐடியா மணியோட மூளை பிரைன் ஏ மச்சான் என்கிட்டே பிள்ளை வர்றியா அந்த கல்யாணிக்கு அப்புறம் உன் கூட டீப்பா மூவ் பண்றதே நான் தான் அந்த ஏழங்க மேட்டர் தெரிஞ்சு போச்சு அட்டுங்க கஸ்மாலத்துக்கு போறந்த கஸ்மாலம் டேய் உள்ளே சொல்லு இல்ல உன்னை வெள்ளாவி அடுப்புல வச்சி ஏசிடுவேன் இந்த ஏளங்க சமாசாரம் வெள்ளாவரியா உன் கையில சொன்னது எந்த பொறுக்கி பேமானி சொல்ல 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 மீன் மூணு கரையா சொல்லு சொல்ல ஏன் மணி இப்படி போட்டு அடிக்கிற பொழுது போகல அடிச்சிட்டு இருக்கேன் உனக்கு பொழுது போகலன்னா ரெண்டு தம்பு தம் அந்த ஒண்ணாம <t applicable> <coughs> <È> <masterpiece> ஒரு நாளைக்கே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது இவன் கூட நான் மாமன் மச்சான் விளையாட்டு விளையாடலன்னா எனக்கு பொழுதே போகாது இல்லம்மா நீ எதுக்கு வந்த கைதாப்பேட்டிலயும் தண்ணி இல்ல கூவத்திலயும் தண்ணி இல்ல ஏன் நம்ம கோவிந்தசாமி பிராந்தி கடையில் தண்ணி இருக்குமே அட நான் துவைக்கிற தண்ணிய சொன்னப்பா தண்ணி இல்லையா தெரியாத மாதிரி கேக்குற பாரு அங்கத்துல இருக்கிற நம்ம ஆளுங்கெல்லாம் கடல்ல துவைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்க போறாங்க நீங்க வரியா கடல் ஒண்ணுதான் நல்லா இருக்குது அதையும் நேரடிக்கு போறீங்களா நீங்க முன்னாடி போங்க நான் பின்னாடி வர்றேன் பாவம்

ஆரம்பத்திலேயே டக்குன்னு சொன்னேன் இந்த பொம்பளைங்க எல்லாம் டக் டக்னு மனுஸ் அப்ப நீ கேக்கல இப்ப ஊருக்கு போலாம் கட்டுன்னு மூட்டை நம்பி நான் ட்ரை நீ கண்ணு வைக்கிற ஆளே நீதான் மச்சானா அப்படி நீ நல்லா நல்லா இருக்க முடியும் ஊருக்கு போறேன்னு விடக்கூடாது போய் மடக்கணும் ஸ்டைல் நம்ம சோகமா போகணும் மூஞ்சி

அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கல போல் இருக்கு மணி குழப்பத்துக்கே வந்து சேர்ந்திருக்கேன்னு என்ன திட்டிட்டு போயிட்டா குழப்பத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்றா கிடைக்கிறதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லலையே அப்ப அந்த பொண்ணு ஒண்ணு வெறுக்கல விரும்புறா நீ மறுபடியும் அந்த பொண்ண போய் எப்படியாவது பாரு விருப்பம் இல்லாதவங்களை எப்படி நான் அடிக்கடி போய் பாக்குறது ஐயோ பெண்களோட இலக்கணமே புரிஞ்சுக்காம பேசுறியே எப்பவுமே போதும் போதும்னா வேணும் வேணும்னு அர்த்தம் போங்க போங்கன்னா வாங்க வாங்கன்னு அர்த்தம் இதை புரிஞ்சுக்கிட்டவே சைடுல மூணு நாள் கூட வச்சுக்கலாம் புரியாதவ உன்ன மாதிரி ஊற விட்டே ஓட வேண்டியதுதான் அப்போ

சரி நீங்க சொல்றீங்கறதுக்காக கடைசியா ஒரு முறை போயிருக்காண்டா ஐடியாவுக்கு அச்சா

இந்த மச்சான்அ லவ் பண்ணிச்சு. எஸ். கோயில கல்யாணத்தை வெச்சுக்கலாம்னு மச்சான்அ கோயிலுக்கு வர சொல்லிச்சு. எஸ். அங்க போய் பார்த்தா அடுத்தவங்க அங்கயில தானை கட்டிட்டு ஏங்கான்னு கண்ணு ஆசீர்வாதம் வாங்கிட்டான். கேண்டி பாவி இப்படி பண்ணேன்னு கேட்டேன். நீங்க சொன்ன டைத்துக்கு மேல அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்தீங்க. அதனால அவரை கட்டிட்டேன்னு சொல்லிதான் அஞ்சு நிமிஷம் லேட்ல. எங்க மச்சான் பொண்ணுங்களே புரிஞ்சிட்டாங்க. எஸ். அண்ணில இருந்து இவர் கல்யாணமே பண்ணிக்கல. யா. எங்கக்கா யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். பண்ணிக்கிடு. ஆனா இவருதான் இருக்கு மச்சா ஏன்னா இவன் மூஞ்சி அவன் மச்சான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறான் அதனாலதான் அண்ணில இருந்து நான் இவர் பின்னாலே சுத்திட்டு இருக்கேன் கவலைப்படாதீங்க உங்களுக்காக நான் ஒரு மணி நேரம் வேணாலும் காத்திட்டு இருப்பேன் மச்சான் அதே மாதிரி ரூபா நீ என்கிட்ட மட்டும் தான் பேசணும் அதுக்கு தான் நான் உன்ன வேலைக்கு வச்சிருக்கேன் சி நீ சின்ன பையன் மாதிரி இருக்க எனக்கு உன்ன பிடிக்கல பனிச்சார் ஐ லவ் யூ சார்

அதான் வீட்டையே ஏலத்துக்கு கொண்டு வந்தாலும் அந்த வீட்டை ஏலத்துக்கு எடுக்கிறவனும் ஒரு ஜமீன்தாரா இருக்கணும் அதான் ஜமீனுக்கு மரியாதை நேற்று வரைக்கும் பிச்சை எடுத்த இதே இடத்துல இதே இடத்துல உன்ன மாதிரி உட்கார்ந்து நான் தண்ணி போடும்போது ஊறை எடுத்து கொடுத்த நாயா இன்னைக்கு பாதுகாச சேர்ந்தவன ஜெமின்தாராய எடுக்க முடியுமா நீ வேணுனா பாரு இன்னும் கொஞ்சம் நாள்ல அந்த நாய்களை இதே இடத்துல உன்ன மாதிரி உட்கார வச்சு உன்ன மாதிரியே ஊறுகாய் எனக்கு வைக்கல ஐயா ஏன் வேலைக்கு உழவு வச்சிடறாதீங்க அப்படியா குடு ரோட்ல பிச்சை எடுக்க வைக்கிற இதுதான்டா என்னுடைய மெண்டல் சேலஞ்ச் நான் நினைச்சேன் ஒரு நாளைக்கு இப்படி தெருவுல காட்சி அதே மாதிரி காட்சி ஊத்திட்ட இந்த தான் காம்ளக்ஸ் புடிச்ச நாய்களாச்சே தனக்கு மேல ஒருத்த படிச்சவன் இருக்க கூடாதுன்னு நினைக்கிறானுங்க இதுல நீ பெரிய இடத்துக்கு பையன்னு பேரை தெரிஞ்சிட்டானுங்க சும்மா ஊடுவானுங்களா காட்சி ஊத்திட்டானுங்க உன்னையே இந்த காட்சி காட்சி இருக்கிறார்கள

ஆ நல்ல உடனமாதிரி நடிச்சு அண்ணன் தம்பி ரெண்டு பேத்தையும் கவுத்தி கைக்குள்ள போட்டுக்கிட்டு உங்களை பழி வாங்கலாம்னு நினைச்சிருப்பான் அவன் இருந்துக்கிட்டா என்ன பண்ணி வாங்கன்னா பதினெட்டு வருஷத்துக்கு முன்னால பெரிய தமிழ்ந்தாரோட சொத்தான் அல்வா கொடுத்து நீங்க சுட்டிங்கள்ல இப்ப அவன் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு உங்களுக்கு அல்வா கொடுக்கலாம் நினைக்கிறான் அவங்க அப்பனுக்கு நான் அல்வா கொடுத்தது உனக்கு எப்படி தெரியும் அதான் ஊருக்குள்ள பேசிக்கிறாங்களா ஊருக்குள்ள பேசிக்கிறானுங்களா அல்லது நீயே சும்மா பேசி என் வாயில இருந்து உண்மையை வர வைக்கலான்னு பாக்கறியா போங்க நான் இன்னைக்கா உங்ககிட்ட போய் பேசுகிறான் ஓ பழையடே நீ போய் பேச மாட்ட அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் அறிவே இல்லைனாலும் உன்னை நான் அஸ்டண்டா வச்சிருக்கேன் மகனே ஊருக்குள்ள எவ வேணாலும் அல்வா கிண்டலாம் விற்கலாம் ஆனா நம்முடைய ஃபார்முலாவே டிஃபரெண்ட் ஃபார்முலா டிஃபரெண்ட் டெஸ்ட் அதை ஒரு நாய் டச் பண்ண முடியாது அதனால தான் சொல்றேன் உங்க ஃபார்முலா மிஸ் ஆகாம இருக்கணும்னா அந்த கோபாலகிருஷ்ணன் உங்க கைக்குள்ள போட்டுக்கோங்க அப்பதான் உங்களுடைய மென்டல் சேலஞ்சு நீங்க ஜெயிக்க முடியும் அதான் மென்டல் சேலஞ்சு ஐயா அவங்க ரெண்டு பேர்த்தி நடுத்தர கொண்டு வந்து பிச்சை எடுக்க சொன்னீங்கல்ல சொன்னா தண்ணிய போட்டு எல்லாத்தையும் மறந்துடுங்க ஐயோ சாரி மைசன்

இதாது சொல்லுன்னா நேரா வந்து சொல்ல வேண்டியதானே இப்படியா ராத்திரில குடிச்சு சொல்லி பண்ணுவாங்க குடியா அது என்னன்னு அவனுக்கு தெரியாதுமா பச்ச குழந்தை மாதிரி குடிச்ச மாதிரி சும்மா ஒரு ஆக்டிங் அப்ப அப்பதான சவுண்ட் ஜாஸ்தியா கொடுக்க முடியும் இல்லையா பேபி இங்க பார் எதுவா இருந்தாலும் பதில் அந்த பக்கமே திரும்பி சொல்லு மூஞ்சி மட்டும் எங்க கிட்ட காட்டாத இனிது நடிச்சுங்களா உங்க அப்பா சித்தப்பா மூஞ்சிய பாத்து பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும் இல்ல அதனால அதனாலதான் குடிச்ச மாதிரி நடிச்சேன் அம்மா நீங்க என்ன இங்க

பிரியமுள்ள கோபால் அவர்களுக்கு அடடா சூப்பர் என் அன்புக்குரிய கோபால் அவர்களுக்கு அடடா இது சூப்பரோ சூப்பர் ஆமா இதுல உனக்கு என்ன டவுட் என்ன டவுட் நான் என்ன எக்ஸாம் பேப்பர கையில கொடுத்த மார்க் போட்டு கொடுக்கிறதுக்கு ரெண்டு பேரும் எனக்கு லெவ் லெட்டர் கொடுத்திருக்காங்க அவங்க ஆளு பொண்ணு கொடுத்தா நீங்க ஆளு பொண்ணு கொடு ரெண்டு பேரும் லவ் பண்றதுக்கு நல்ல முடியாது அப்ப அடி வாங்கி சாவு என்ன என்ன பண்ண சொல்றீங்க இங்க பாரு பொம்பளைங்க லவ் சூட்டா பதிலுக்கு நம்மளும் லவ் சூடணும் அவளுக்கு லெட்டர் கொடுத்தாங்கன்னா நம்மளும் லெட்டர் கொடுக்கணும் அவளுக்கு சிரிச்சாளுங்கன்னா நம்மளும் சிரிச்சு வைக்கணும்

வாய் கொடுப்ப பேசி இருப்பான் மத்தபடி ஆள் நல்லவங்க அவன் நல்லவனா இருக்கிறதுனால தானே ஒன்ன கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன் லட்சுமி என்னடா அவனையே தான் கல்யாணம் பண்ணிக்க வேணும் அடம் அதனால அவனையே அவளுக்கு கட்டி வச்சலான்னு முடிவு பண்ணிருக்கேன் சந்தோஷங்க முதலாளி அப்படி ஒரு காரியம் செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையிலேயே முதல் தடவை செய்யற நல்ல காரியம் அதுவா தாங்க இருக்கும் முதலாளி ஆள் நல்லவன் தாங்க மத்தபடி இந்த பணம் காசு அந்தஸ்து பார்த்தா உங்களை விட ஒரு ஒன்றரை படி கம்மியா அட விடுற

லட்சுமி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க என்னால நம்பவே முடியலையே வேட்டி மேல கட்டு இந்த காட்டு எருமைங்க இருக்குது அதுக்கு எப்ப பாயுது எப்ப மேயுதுன்னு அதுகளுக்கே தெரியாது அதே மாதிரி தான் இதுகளும் இதெல்லாம் எப்படி நடந்தது இதுக்கெல்லாம் லட்சுமி தான் காரணம் ஒன்னதான் லவ் பண்ற ஒன்னதான் கட்டிக்க வேணும் ஒத்த காலையில் நின்று அழுது அடம் புடிச்சு ஏகப்பட்ட ரவு சுட்டு அவங்க அப்பா குடுமி பிடிச்சி நாலு அப்பா அப்பி கட்டி உருண்டு

ஏங்க தெரிஞ்ச ஒரு மாதிரி வணக்கம் சொல்றீங்களே எங்க அண்ணன் ஏற்கனவே தெரியுமா போய் வேலை பாடுறான் இருங்க கேள்வி கேள்வி கேட்க ஏங்க எப்படி உங்க வண்டி எடுத்து போங்க சார் பேச விடுங்க சார் உங்க நாள் இருந்தோம் வந்தா வண்டி கொஞ்சம் அதெல்லாம் இங்க வேற ஏன் யாருக்கு

அந்த செவன் நைன் செவன் அம்பாசி கார் என்ன அப்பவே ரிப்பேர் பண்ணி டெலிவரி அந்த தேர்ட்டி டூ பார்ட்டி டூ பீட் என்ன ஆறாவது நாள் அப்பவே டெலிவரி கொடுத்தாச்சு அந்த என்னாச்சு நீங்க ஜெயில பத்தாவது நாளா இருக்கீங்களா அன்னைக்கே டெலிவரி கொடுத்தாச்சு அந்த பார் வண்டி என்னாச்சு நீங்க ஜெயில பன்னெண்டாவது நாளா பதினஞ்சு நாள் நான் ஜெயில இருந்தாலும் இருந்த என்ன பாபு சிதம்பரம் கொண்டு வந்து விட்டானுங்க இன்னும் ரெண்டு நாள் நான் கூட இருந்திருந்தேன் இவருதான் செக் எடுத்தாருன்னு சொல்லுவாங்க செக் என்ன வேணா வரும் பின்னா வெண்ணையா வரும் காமராஜரிய அண்ணாவியா சேர்த்து வைக்க போறியா அவங்க உயிரோடு இருக்கும் போதே யாரும் முயற்சி பண்ண உள்ள எல்லாம் இருக்கேன் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறேன் ஆனா தங்கிறதுக்கு மட்டும் இடம் இல்லை அதிகமா சம்பாதிச்சாலே இப்படி குழப்பமெல்லாம் வரும் தாங்கிறதுக்கு இடம் வேணும் ஆமா ஆமையான அப்பார்ட்மென்ட் ஒண்ணு இருக்கு என் கூட வசதி இது பாத்ரூம் இது கிச்சன் ரூம் அதான் பெட்ரூம் இது ஹால் இடம் எப்படி வசதியா இருக்கா வசதியா இருக்கு சார் உங்க டேஸ்ட் என் டெஸ்ட் ரெண்டு ஒன்னு சார் அதனால தான் நான் ரெண்டு பேரும் ஒன்னா ஜெயில இருக்கு அது இன்னும் ஞாபகம் வச்சுக்கணுமா